அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய ஹாஜத்துக்களை கபூலாக்கி தரக்கூடிய, நம்முடைய சோதனைகளை நீக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய, இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒன்பது திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த ஒன்பது திக்ரையும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. உங்களுடைய நிலைமை எப்படி மாறணும் அப்படின்னு நினச்சி இதை ஓதினாலும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய நிலைமையை சீராக்குவான். ஏன்னா இது அவ்வளவு நிறைய நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அதோடு சேர்த்து நம்முடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கக்கூடியதாக இருக்குது. இதை ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். வெறும் இருபத்தி நான்கு மணி நேரம் போதுமானது. அதற்குள்ளாகவே உங்களுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கிரும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திக்ருகள். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. முதலாவது திக்ரு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இதில் நாலு திக்ரு இருக்குது. ஒரே களிமா தான், களிமா தம்ஜீது. இதில் நாலு திக்ரு இருக்குது. சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர். இந்த நாலுமே நமக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இன்னும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹினுடைய பரக்கத்தையும் கருணையையும் நமக்கு பொழியச் செய்யக்கூடிய அற்புதமான திக்ருகள். இதை முன்னிட்டு நம்முடைய துவாக்களை கேட்டாலே போதுமானது. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துவாவையுமே கபூலாக்குவான். இது அப்படிப்பட்ட மந்திர சொல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமாவையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதற்கும் ஏராளமான சிறப்பு, ஏராளமான நன்மைகள். இதை நம்ம மூன்று முறை சொன்னோம் அப்படின்னாலே கடலின் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதோட மலக்குமார்களுடைய உணவு, இந்த வார்த்தையை கொண்டு தான் அல்லாஹ் தஆலா எல்லா படைப்பினங்களுக்குமே உணவளிக்கிறான், ரிசுக் அளிக்கிறான். அத்தனை சக்தியுமே இதிலிருந்து தான் வருது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு திக்கரை நம்ம இன்றைய தினம் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நப்சிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அதாவது காலை முதல் இரவு வரை தஸ்பீஹ் செய்த நன்மை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு தஸ்பீஹ் நமக்கு போதுமானது. இதை எல்லோருமே காலையில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாள் முழுக்க அமல் செய்த நற்கூலியை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான். இதை எல்லோருமே ஓதணும். இன்றைய தினம் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா எப்பவுமே அதிகமான நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு திக்கரை நம்ம ஓதிட்டு நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். ஏன்னா இது எல்லாமே கனமான திக்ருகள். இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம், அதுலேயும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி தான் இந்த திக்ருகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கனமானது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான திக்ரு ஒரு சிறந்த சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத். இதை சொல்லலை அப்படின்னா எந்த ஒரு துவாவுமே நமக்கு நிறைவடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சலவாத்து. இந்த சலவாத்தையும் நம்ம இன்றைய தினம் ஓதிக்கலாம். அடுத்தது ஒரு இஸ்திக்ஃபார். ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹ்வே, என்னுடைய பாவங்களை மன்னி இன்னும் என் மீது இரக்கம் காட்டு, நீதான் இரக்கம் காட்டக்கூடியதில் மிகச்சிறந்தவன் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் நம்மளோட பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்ட மாதிரியும் இன்னும் அல்லாஹினுடைய கருணையை நம்ம கேட்ட மாதிரியும் இருக்கக்கூடிய இஸ்திக்ஃபார், இதையும் நம்ம இன்றைய தினம் ஓதிக்கலாம். இதில் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இருக்குது. சலவாத் இருக்குது, இஸ்திக்ஃபார் இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ருகளும் இருக்குது, இன்னும் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய திக்ருகளும் இருக்குது. அடுத்து துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய திக்ரு, நம்முடைய தலைவிதியை மாற்றி அமைக்கக்கூடிய திக்ரு, நம்முடைய நிலைமைகளை சீராக்கக்கூடிய திக்ரு அப்படின்னா அது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அதாவது ஒன்றுமே இல்லாதவங்க ஓதுனா கூட காலையில் ஓதினால் மாலைக்குள்ள அல்லாஹ் தஆலா அனைத்தையுமே சிறப்பாக கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரு. இதையும் நம்ம இன்றைய தினம் ஓதிக்கலாம். இது துஆக்கள் கபூல் ஆகிறதுல தலைமையான திக்ரு, அனைத்து தேவையும் உள்ளடக்கிய திக்ரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது மிகச்சிறந்த ஒரு துஆ, ரப்பிப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. அல்லாஹ்வே உன்னிடமிருந்து சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டு அப்படின்னு யார் சொன்னா? ஃப்ரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்கள் சொன்ன அற்புதமான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை சொன்னாங்க. அல்லாஹ் அவங்களுடைய கண்களில் அவங்களுக்கு சொர்க்கத்தில் கொடுக்கப்படக்கூடிய இடத்தை காமிச்சிட்டு தான் அவங்களுடைய உயிரை எடுத்தான். நம்ம அந்த அளவு ஒரு பரிசுகளை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னு சொல்லப்படுது. யாருக்காவது சொந்த வீடு கட்டணும் அல்லது பெரிய ஒரு ஹாஜத் கபூல் ஆகணும், அதாவது தலைக்கு மீறிய ஒரு பெரிய விஷயம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. அல்லாஹ் தாலா பரிசுகளை உங்களுக்கு கொடுத்தது போல் ஈஸியாக உங்களுடைய காரியத்தை உங்ககிட்ட கொடுப்பான். இது அப்படிப்பட்ட அற்புதமான திக்ரு. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அடுத்தது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதுவும் நமக்கு துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய திக்ரு. இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். இதை ஓதி எனக்கு கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இதை இன்றைய தினம் முஹர்ரம் பதினொன்று பன்னெண்டில் ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு திக்ராக இருக்கும். எனவே இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இது ஒரு சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து எப்படி சொன்னாங்க அப்படின்னா, காலையில் ஏழு முறை மாலையில் ஏழு முறை ஓதிக்கிட்டா இதற்கு இடையில நம்முடைய விதி நல்ல விதியாக மாற்றப்படுமா, அன்றைக்கான தேவைகள் அப்பப்போ பூர்த்தி ஆகுமா, இதுவே போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இந்த திக்ரையும் நம்ம ஏழு முறை ஓதிக்கணும். இதில் சொல்லப்பட்ட எல்லா திக்ரையுமே ஒவ்வொன்றையுமே ஏழு ஏழு முறை இந்த பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு நாளில் இதை ஓதுறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு திக்ராக இருக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சில நபிமார்கள் ஓதிய திக்ர் எல்லாமே இந்த நாளில் ஓதுறது ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதோட இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த ஒன்பது திக்ருகளுமே துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் கொண்டது தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் நிய்யத்து வச்சு நல்ல முறையில் ஓதி முடிங்க. பீரியட்ஸில் ஓதக்கூடாது, தூய்மையான நிலையில தான் ஓதணும். ஓதி முடிங்க, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் தாலா ஆசியார் அம்மையார் அவர்களுக்கு பரிசு கொடுத்தது போல நமக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்துல அல்லாஹ் தாலா நமக்கு சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். நம்பிக்கையோடு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொன்றும் முத்தான திக்ருகள் தான், எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய திக்ருகள் தான். துஆ கபூல் அம்சங்கள் கொண்ட அத்தனை திக்ருமே சிறந்த திக்ரு. எனவே இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் துஆ செய்யுங்க. நீங்கள் துஆ செய்யும்போது உங்களுடைய துஆவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த பதிவை அதிக அளவுக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான நற்கூலியையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.